இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம போன வீடியோவில் நம்ம இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இந்த தாவாணி இப்போ வந்து இங்கே பார்த்துருக்கோம். இது வந்து இது போட்டிருக்கேன், ஒட்டியானத்துக்கு இந்த கலர் போட்டிருக்கேன், முத்து மாதிரி முத்து மாதிரி ஒட்டியானம் போட்டிருக்கேன். இந்த இடத்துல வந்து செயின் பாருங்கள் அப்படியே வருது. இது வந்து உள்ளுக்குள்ள போர்ஷன், இது வந்து கை கை போர்ஷன். இப்போ வாங்க, இப்போ இந்த செயினுக்கு இந்த காப்பர் கலர் போட்டுட்ருக்கேன். இப்படியே போடலாம், பார்த்துக்குங்க. நீங்கள் போட்ட வேணா எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வருங்க. இது கை, இது கை, இது வளையல். நம்ம இது வரைக்கும் முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம அதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்கலாம். இன்னும் ரெண்டு மூணு வீடியோவில் நம்ம முடிச்சிடலாம். இப்போது இதில் வந்து பாருங்கள், இப்போ நான் இதில் ஒரு மணி எண்ணெயில் விட்டுட்டு எல்லாமே நாலு மணி பூ தான். அதனால் வந்து நம்ம என்ன இப்போ வந்து இந்த மணி வந்திருக்கு, அதனால மணி வந்து நாலு மணி பூ அப்படியே தான் அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நம்ம காப்பர் கலர் கொடுக்குறோம் செயினுக்கு. பார்த்தீங்களா, இதே மாதிரி வரும். நான் பெருசாக காமிக்கிறேன் பாருங்கள். இது இந்த சைடு இந்த சைடு நம்ம எப்படி வருமோ அதே தான். இது வந்து ஒட்டியானத்துக்காக இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பு. இந்த ஒட்டியானம் வந்து இந்த செயினுக்குள்ளே மறைஞ்சிடும், உள்ளே போய்டும். அந்த அந்த இது மட்டும் ஷேப் மட்டும் நடுப்புற மத்தியில் மட்டும் தெரியும். இது போட்டுட்டு ஃப்ரேம் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா காலத்துக்கும் அழகாக இருக்கும், அப்படியே க வருஷக்கணக்காக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த இது பாருங்கள், நாலு மணி தானே அப்படியே கோத்துட்டு வரோம். அதே மாதிரி இங்கே ஒரு இப்போ நம்ம ஒரு இது இங்கே பார்டர் வந்து வருது சாரியில். இப்போ பார்டர் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இதோட பார்டர் இந்த சைடு க்ளோஸ் ஆகிடும். இப்போ நம்ம ஒரு காப்பரும் ஒரு ஆரஞ்சும் கோக்கணும். இந்த பார்டர் இதோட நம்ம முடி இப்போ முடிவாயிடுது. இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஆரஞ்சு வருது, இந்த இடத்துல வந்து பார்டர் போயிடும். இதோட இந்த பார்டர் வைலட் முடிஞ்சிடுது. இப்போ வந்து உள்ளுக்குள்ளே இப்போ ஆரஞ்சு தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு காப்பரு ஒரு ஆரஞ்சு கோக்கணும்.
நீங்கள் அப்படியே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஃபோட்டோத்தை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஃபுல் பிக்சர் வந்து கிளியராக இல்லை, அதனால தான் நான் அதை வந்து போடல. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து வர வை இது வந்து ஆரஞ்சு தாவணி. இப்போ வந்து இந்த டைமண்ட் வந்து ஒட்டியானம் ஒயில ஒயிட்டு. இப்போ ஒரு ஆரஞ்சு ஒரு ஒயிட்டு கோக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்து செயின் வரும். இதே மாதிரி இந்த இடத்துல காப்பர் வரும். இது பாருங்கள், வளைவு அப்படியே செயின் அப்படியே ஃபுல்லாக வரும், கழுத்து வரைக்கும் வரும். இந்த ஒன் ஒரு மணி போட்டால் ஒட்டியானம் முடிஞ்சிடும். ஒட்டியானம் அந்த ஷேப்பெல்லாம் உள்ளே அப்படியே மறைஞ்சிட்ட மாதிரி அர்த்தம், செயினுக்குள்ளே போயிட்ட மாதிரி அர்த்தம். இப்போது இப்போ ஒரு ஆரஞ்சு ஒரு காப்பர் கலர்.
இப்போது இந்த இடத்துல ரெண்டு காப்பர் வரும். பாருங்க, இந்த மாதிரி காப்பர் வரும். இந்த இடத்துல இது மாதிரி இங்கே வரா மாதிரியே இங்கேயும் காப்பர் செயின் அப்படியே வளைஞ்சி அப்படியே வரும். இப்போது ஒரு காப்பரு ஒரு ஆரஞ்சு வரும். பாருங்க, இந்த மாதிரி இந்த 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 சைடு வந்த மாதிரியே இங்கே காமிக்கிறேன் பாருங்க. இந்த செயின் இந்த இந்த மாதிரியே வரும், இதே மாதிரி இங்கே வந்திருக்கு பாருங்க. அழகா அப்படியே பெருசாக வரும், இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். இது ஒட்டியானம். ஒட்டியானம் இதோட முடிஞ்சு போச்சு. இந்த ஒட்டியானுக்கு அந்த இதுவெல்லாம் வந்து இந்த சைடு இருக்கிற மாதிரி கணக்கு, உள்ளே இருக்கிற மாதிரி கணக்கு. பாருங்க, இப்போ வந்து நம்ம இந்த இந்த செயின் வந்து இந்த அகலமாக வரும், இப்படி வச்சுக்கலாம். பாருங்க, இது இப்போ வந்து கை வந்துடுச்சு. இந்த செயின் இந்த சைடு வந்து கையில் வந்து இது போட்டிருக்காங்க, அந்த மணியை வந்து ஜபம் உருட்டுறது இந்த இது ஜபமாலை. இது வந்து வளையல், வளையல்ல இப்படி பிடிச்சிட்டு இருக்காங்க. இது இந்த கை வந்து இடுப்புல இடுப்புல வச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல மேல் பாகம் மேல் பாகம் மணி வந்து கழுத்து வரைக்கும் நம்மளுக்கு வரும். இது வரைக்கும் நம்ம போட்டுட்டே வரோம். இப்படி திருப்பிக்கலாம், உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி இப்படி திருப்பி வச்சுட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த இது மட்டும் கை போட்டு நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸ் போடலாம். இந்த ஒரு லைன் மட்டும் நம்ம எல்லோ கலர் போட போகிறோம்.
கைக்கு எல்லோ கலர் போட்டுட்டு நெக்ஸ்ட் லைன் வந்து நம்ம ப்ளவுஸுக்கு பச்சை கொடுக்கலாம். பச்சை ஆரஞ்சு காம்பினேஷனு கொடுக்கலாம். இப்போது அதே மாதிரி நாலு மணி பூ தான் எல்லாமே. இப்போது இந்த இது முடிஞ்சு போச்சு ஆரஞ்சு. இப்போ இந்த வரைக்கும் உடம்பு இது வந்து மேலே மணி வந்து செயின் வந்து அம்மனுக்கு வருது. செயின் அம்மனுக்கு வருது. இப்போ நம்ம இது கை பாகம் இந்த பாருங்க, இந்த மாதிரி கை வரும். கை இடுப்பில் சொருவிருக்காங்க, வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்ம எல்லோ கலரு, இந்த ஃபுல்லாக எல்லோ கலர் மாலை விளக்கு முடிச்சிடலாம். இப்போ வந்து இந்த லைன் முடிச்சுட்டு நம்ம அடுத்தது வந்து ப்ளவுஸுக்கு பார்டர்லாம் வைக்க போகிறோம். ப்ளவுஸுக்கு கைக்குள்ள ப்ளவுஸ் வைக்க போகிறோம். அந்த மாதிரி போட போகிறோம். இந்த லைன் வந்து நம்ம வெறும் கைக்காக முடிக்கிறோம். இது வந்து உடம்பு கை வந்து எல்லோ கலர், முகம் கையெல்லாம் எல்லோ கலர் பார்த்தீங்களா? இதே மாதிரி வரும். கை நம்ம இதில் வச்சு ரெண்டு எல்லோ மணி. இப்போது ரெண்டு எல்லோ மணி.
இப்போ ஒரு மஞ்சள் மணியோ ஒரு பச்சை மணியோ கோக்கணும். இப்போ நான் அந்த மாலையை போட்டு நான் அடுத்த வரைக்கும் நம்ம காமிக்கிறேன்.